வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட்டுங்க இப்போ தான் முடிஞ்சது. பதினொன்று ஐம்பத்தஞ்சு, சாரி பத்து ஐம்பத்தஞ்சு முடிஞ்சிச்சா. இன்றைக்கி ஒன்றுமே கிடையாதுங்க, டோட்டலு வேஸ்ட்டுங்க. இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. இந்த சமையல் எடுக்கும்போது இந்த முட்டைக்கு வெங்காயம் யார் கட் பண்ணுறது, இதில் ஆரம்பித்த பிரச்சனை. நீ கட் பண்ணக்கூடாது, நான் கட் பண்ணக்கூடாது, வைஷ்ணவி கேட்குறாங்க நான் கட் பண்ணட்டுமான்னு. அதுக்கு கிச்சன் டீமை கேளு, இந்த இது வந்துட்டு அப்புறம் நான் வெளியே வந்து பேசுகிறாங்க. முட்டைக்கு அவ கேட்டால் இது சௌந்தர்யா தான் இன்சார்ஜ். இது எனக்கு பாவம், இந்த சமையல் பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆகுது. இவங்களுக்கு பேசாமல் என்ன இந்த வெளியே இருந்து வாங்கி கொடுத்துடலாம் போல் அப்படின்னு. ஒன்றுமே கிடையாது இன்றைக்கி. அதாவது தமிழ் தெரிஞ்சதுனால நம்ம பிக்பாஸ் பார்க்கலாம். பிக்பாஸ் வந்து நல்லா உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்க அப்படின்றான் எல்லாம், அதெல்லாம் கரெக்ட் தான். வேறு என்ன மொழி தெரியாத அட்லீஸ்ட் ஒரு தெலுங்கு தெரிஞ்சவங்க பார்த்தா கூட ஒன்றுமே புரியாது. ஓவர் டாக்கிங் பேசிக்கினே இருக்கிறாங்க, சப்ப மேட்ரு ஒன்றுமே கிடையாது. முட்டைக்கு அந்த வெங்காயம் கட் பண்ணுறது அதை வச்சு வெளியே வந்து பேசுகிறாங்க, அதில் ரவீந்திரட்ட பேசுகிறாங்க, நடு நடுவில் இந்த கேமை பற்றி பேசுகிறாங்க, நீ என்ன அவனை பற்றி என்ன நினைக்கிற, இவனை பற்றி. மற்றபடி எனக்கு ஒன்றுமே கண்டென்ட் இல்லை. ஒரு சமயம் அந்த கண்டென்ட் தரவர் லீவு போட்டாரா என்னன்னு தெரியல, பொங்கல் லீவு அவர் இப்போ எடுத்துட்டாரா என்னன்னு தெரியல, ஒன்றுமே கிடையாது. இதை வச்சு எப்படி தான் இவங்க கமெண்ட் சொல்கிறாங்க எனக்கு ஒன்றும் புரியலை. இன்றைக்கி டோட்டலி அது ஒன்றுமே கிடையாது. அதை திடீர்னு சௌந்தர்யாக்கும் ஜாக்கலினுக்கும் முட்டிக்குது. முட்டி உன் வேலையை பாரு, இனிமேல் ஃப்ரெண்ட்ஸுன்னு வராத ஆகணும், இதுங்க முட்டிச்சு. இதை முட்டின உடனே சா ஜாக்லின் உடனே பாவம் நான் நினச்சேன் இது எங்கன்னா போய் அழுகுமேனு. கரெக்டாக போய் அங்கே தனியாக உக்காந்து அந்த பச்சைக்கிளி இருக்கால ராயன் அவன்கிட்ட போயிட்டு புலம்புது. அவர் வா இப்போ போய் கேட்கலாம், இப்போ ரெண்டு பேரும் சால்வ் பண்ணுறோம். ஏன்னா அவர் ரெடியாக இருக்கிறாரு. ஹெல்ப் உடனுக்குடன் நல்லது செய்யணும்னு பார்க்குறாங்க. உடனே இல்லை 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 இது அப்புறம் பார்த்துக்கலாம். அது ஒரு அழ அது ஒரு பத்து நிமிஷம் மேலே நின்று பேசுகிறாங்க, அப்புறம் உக்காந்து பேசுகிறாங்க. இப்படியே தான் பார்த்தாரு பிக்பாஸ். சரி இதுங்க இதுங்களை இப்படியே தான் பேசினு இருக்கோம். இதுக்கு நடுவில் அந்த தீ தீபக்கும் அந்த வைஷ்ணவிக்கும் ஒரு ஏதோ முட்டிக்கிச்சு. அவர் வந்து தீபக் என்ன சொன்னார்னு தெரில, வைஷ்ணவிக்கிட்ட வேறு வேலை தப்பாருன்னு ஏதோ சொல்லிட்டார். உடனே இது வைஷ்ணவி வந்து பெரிய அது ஒரு சீன் போட்டு, இவர் என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறார், இவர் யார் என்ன கேட்கறதுக்கு, இவர் என்ன பெரிய இதுவா அதுவான்னு என்ன அந்த மாதிரி பேசுகிறாங்க. நான் விளையாட தானே வந்துடுறேன். ஏம்மா நீ யாருன்னு தெரிஞ்சால் ரெண்டே வாரத்தில் உங்களை அனுப்பிச்சிட்டாங்க. இதில் வேறு அப்போவே ஒன்று விஜய் சேதுபதி கெஞ்சினார், எப்போம்மா நீ வெளியே வருவீங்க, எப்போ தான் நீ கேம் கற்றுப்பீன்னு கேட்டார். பொம்மை மாதிரி இருந்தது. இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் விளையாட வந்திருக்கோம், நாங்கள் ஜெயிக்கக்கூடாதா, இவர்னா பெரிய இவரா இவர் என்னது இன்னும் சொல்லிச்சு. ஒரு நல்ல என்னது எங்களுக்கு அந்த எந்த இழவும் வேணாம்னு என்னமோ சொல்லிச்சு. அது ஏதோ ஒன்று சொல்லிச்சு, எந்த இழவும் வேணாம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்று சொல்லிச்சு. இதெல்லாம் என்ன தமிழ் எனக்கு புரியல. அதாவது ஒரு எல்லோரும் பார்க்குற ரிலேட் என்னது எல்லோரும் பார்க்குற ஷோன்றாங்க. அதில் இது மாதிரி தமிழ்லாம் நல்லா இருக்காது. அது வந்து எந்த இடம் அவர் சொல்ல வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த வைஷ்ணவி இப்போது நாலு பேர் வந்திருக்காங்க லேடிஸுங்க. வைஷ்ணவி, அந்த சுனிதா, அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்திருக்கு. எல்லாமே நிக்கர் போட்டுன்னு சுற்றுதுங்க. ஆனால் இதுக்கு முன்னே இது உள்ளே இருக்கிறவங்க யாருமே அப்படி கிடையாது, கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. இதுங்க வந்தோடனே இந்த நிக்கரை ஒரு பையில் போட்டுன்னு வந்துட்டா போலுது. கன்றாவே இருக்குது எல்லாம். பசங்க வந்து பேண்ட்டு போட்டுன்னு இருக்காங்க. ஆனால் அந்த அண்ணாவை தான் கொஞ்சம் நிக்கர் போட்டு சுற்றினு வருவாங்க. அது கூட கொஞ்சம் ஒன்றும் தெரில. இதுங்க ரொம்ப குட்டி நிக்கரை போட்டுன்னு அக்லியாக இருக்குது. இதில் வேறு கேமரா, பிக்பாஸ் நூறு கேமரா இருக்குதுல்ல, அதில் எல்லா கேமரா எங்கெங்கேயோ காமிச்சுன்னு இருக்குது. அதெல்லாம் நல்லா இல்லை. அதெல்லாம் இன்றைக்கி வந்து சுத்த போருங்க. இன்றைக்கி என்ன கண்டென்ட்டுன்னா ஒரு ரெண்டு கேம் வச்சாங்க. அதாவது இது பேசினே இருக்கிறது பார்த்து பிக் பாஸ்க்கே போர் அடிச்சிச்சு போலுது. அந்த பாட்டு சீன்ஸ் உடனே ஒரு மியூசிக் போட்டார். உடனே யார் அந்த பாட்டுன்னு வந்துட்டு தீபக் வந்து அந்த ரஜினி பாட்டுக்கு ஒரு டான்ஸ் ஆடினார். அந்த இதுக்கு படையப்பா டான்ஸு அதுதான். மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அது ஆடினார். அப்புறம் ஜாக்லின் ஒரு பாட்டாக ஏதோ நான் நடு நடுவில் இது ஒரே நாள் எடுத்துட்டாங்க போது அப்பப்போ போட்டு காமிக்கிறாங்க, அவ்வளோதான். முடிஞ்சிடுச்சா அது மற்றபடி ஒன்றும் இல்லை. மறுபடியும் கிச்சனில் போய் ஒரே சண்டை. சப்பாத்தி நான் திரட்டுறேன், அந்த வைஷ்ணவி போய் கேட்குது நான் திரட்டுவான்றான். அதுக்கு அவன் விஷால் சொன்னான், நான் வேணா மாவை பிசைஞ்சிடுறேன், நீ சுடு, நீ உருண்டை பிடிச்சி கொடு, நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு. இதில் இந்த பொண்ணு சாக்ஷனா அதுவும் ஒன்றும் இல்லை. ஐயோ அது பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. இது ரெண்டு வாட்டி வெளியே போச்சு, மூணாவது வாட்டி அமுத்திக்கிறாங்க. கொஞ்சம் அடக்கமாக இருக்கலாம், இது இருக்க தெரில. மனசில் இப்போ ரம்யா கிருஷ்ணன் நினைப்பு போகுது. அப்பப்போ அந்த புடவை இழுத்து இழுத்து முடியுது. அடங்கப்பா சாமி என்ன ஆயிடுச்சு. அது படு போருங்க, அதெல்லாம் அமுச்சிடலாம். அதே மாதிரி இந்த எல்லா இடத்துலையும் வாண்டடாக வந்து தலை காமிக்கிறது யாருன்னா முத்து தான். வாண்டடாக வர்றார். ஏன்னா பேருனா இவரே வந்து அவருக்கு என்ன ரோல் கொடுத்தாங்க எனக்கு ஞாபகம் இல்லை. விஜய் சேதுபதி குரல் மாதிரி இருக்குது பேசுறது. அது ஒரு மாதிரி பேசுகிறாங்க, மற்றபடி ஒன்றுமே கிடையாது. மற்றபடி டான்ஸு, இந்த அருணாவை டான்ஸ்லாம் இருந்தது. அருணாவெலாம் டான்ஸ் வருமா வரலையான்னு தெரில. ஏதோ ஆடிட்டாங்க, பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஆடணும்ல, ஏதோ ஒன்று ஆடினாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. பாவம் நம்ம ரவீந்தரை வந்து ஒரு சோஃபாவில் உட்கார வச்சுட்டாங்க. நிம்மதியாக உக்காந்துட்டார். அவர் எதுக்கும் நம்மளுக்கு பிரச்சனை வேணாம் உக்காந்து எல்லாம் அவர்கிட்ட போய் பேசினா பேசுவாங்க அப்படி இப்படின்னு அவர் பாட்டு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். இன்னும் இன்றைக்கி ஒரே ஒரு இதுன்னா கடைசியில் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. இப்போ நாலு பேர் செலக்ட் ஆகிடுச்சு. இதில் யார் யாருன்னா அருண், தீபக், முத்து அண்டு விஷால், இந்த நாலு பேர் தான் நினைக்கிறேன். ஆமாம், நாலு பேர் ஃபோட்டோ வந்து வெளியே போர்டில் பிளாங்காக இருக்கும் போர்டு. முதல்ல அவங்கவுங்க ஃபோட்டோவை ஸ்லைட்டில் போட்டு ஒட்டணும். நாலு நாலாக கட் பண்ணியிருப்பாங்க. முகத்தை மொ முதல்ல அந்த முகத்தை வர வச்சிடணும். அப்புறமா கீழே மூணு பிளாங்க் க கேப் இருக்கும். அதில் வந்து அவர் சொல்கிறாங்க, இந்த பிக் பாஸ்னுடைய ஐ வைக்கணும், அப்புறம் இது இது மாதிரி ரெண்டு சிம்பிள் வைக்கணும் அப்படின்ட்டு வேறு சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ஈஸி. அதையும் நீங்கள் நாலாக கட் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக நல்லா இருக்கும் கேம். இது என்னமோ பாதி பனானா உரிச்சிட்டு மீதி நீ உரிச்சு சாப்பிடுன்ற மாதிரி இருக்குது. என்ன கேமுங்க அது? நீங்கள் அதையும் நீங்கள் நாலாக கட் பண்ணி அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு விட்டுறணும். அப்போ தான் அவன் செலக்ட் பண்ணியிருப்பான். இவர் தனித்தனியாக வைப்பான் நான் கிரவுண்டில். அவங்க வந்தாங்க, அந்த நாலு ஃபோட்டோவை எடுத்து தேடி கண்டுபிடிச்சி ஃபோட்டோ எடுத்து ஒட்டிட்டாங்க எல்லாம். இதில் முத்து வந்து ரொம்ப வேகம். இதில் என்ன ப்ரைஸ்னால் வின் பண்ணுறவங்களுக்கு ராயல் என்ஃபீல்டு ப்ரைஸ். அது எப்படியும் ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ லேக்ஸ் கிட்ட வரும் இன்றைக்கி ரேட்டுக்கு அப்படின்னு. அது ப்ரைஸ்னாங்க. கபகபன்னு வந்தார், முத்து ஒட்டார். ஒட்டு அதே மாதிரி அந்த மூணு சிம்மில் வந்து ஒட்டார். இது யார் ஜட்ஜுனா ரயான் தான். அவர் பார்த்து பிக்பாஸ் இவர் ஒட்டிட்டார், ஓகே முத்து வாழ்த்துக்கள். அதாவது அவர் தான் வின்னரு. போகும்போது நான் நினைக்கிறேன் அந்த ஸ்டேஜில் அந்த ராயல் என்ஃபீல்டு கூட எடுத்து நிற்க வைப்பாங்க போகுது. அதையும் இதையும் கொடுத்து கொஞ்சம் மரியாதை அனுப்பிச்சாங்க. ஏன்னா வின்னர் வந்து கண்டிப்பாக முத்து தான். அதை அது எழுதப்படாத உண்மை மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு பண்ணுறாருன்னா நான் வாண்டடாக வர்றாரு. மற்ற மாதிரி இன்றைக்கி நிறைய பேரை காணோம். காணுன்னா இதுங்க சண்டை போடுறதுலே வெறும் கான்வர்சேஷன் தாங்க. மொழி தெரியாமல் வேணால் பார்த்தோன்னு டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடுவான். என்னடா இது? அதே மற்ற பிக் பாஸ்லாம் பாருங்களேன், மறுபடியும் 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 எனக்கு தாங்க சாண்டி பிக் பாஸ்லாம் மொழியே வேணாங்க. நம்ம கூட சைலண்ட்டில் வச்சு பார்க்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும், காமெடி இருக்கும். நம்ம என்ன சிரிச்சுனாவது இருப்போம் அதை பார்த்துட்டு. அப்படி ஒரு சேசிங் இருக்கும். டாஸ்க் ரொம்ப எல்லாம் விளையாடுவாங்க. மற்ற நேரத்தில் எல்லாம் ஒருத்தன் ஒருத்தன் அரட்டை அடிச்சுப்பாங்க. உண்மையிலே அப்படி தான் இருக்கணும். இந்த வாட்டி ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி முழுக்க முழுக்க அந்த முத்து வந்து ராயல் என்ஃபீல்டு வின் பண்ணார், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நாளைக்கு என்ன பண்ண போகிறான்னு தெரியல. நாளைக்கு விஜய் சேதுபதி வரப்பார், வந்துட்டு இந்த அர்ணவை ஃப்ரை பண்ணுறாரா என்னன்னு தெரில. அதான் அர்ணவ் சொன்னார்ல, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை ஜாலஸ் தான் கூப்பிடுவேன், மாற்ற மாட்டேன்னு. அதே மாதிரி இந்த விஷ்ணு கூட சொன்னார் அர்ணவை, அவங்க நான் வரட்டும் அவனை கீழ்ச்சிற மாதிரி. இன்றைக்கி என்ன அர்ணவ் டான்ஸ் பண்ண போய் சூப்பரானு சேர்த்து பிடிச்சாங்க. என்னடா உங்களை நம்பி நாங்கள் இறங்குறோம் பாரு, அதான் சொல்கிறேன். மற்றபடி சௌந்தர்யா அப்படியே அழுமுஞ்சி கேரக்டர் மாதிரி இருந்தது. வைஷ்ணவி கொஞ்சம் அழுது சீன் போட்டாங்க. நான் வின் பண்ணக்கூடாதா அப்படின்னு. நீ வின் பண்ண, நீ ஆடவே தெரியலந்தாம்மா வெளியே அனுப்பிச்சாங்க. மறுபடியும் ஒன்று போனால் போதும்னு அனுப்பிச்சிக்கிறாங்க. வந்தியா ஏதோ அப்படின்ட்டு போயேன் அப்படின்னு. இந்த பவித்ரா மட்டும் நல்லா ஷோ பண்ணுறாங்க. அதாவது அந்த பிராமின் பாஷை பேசி அப்படியே இருக்காங்க. இதில் வேறு அந்த மாதிரி கொடுத்த ரோலில் ஏன் நான் வந்து கண்ணனை தேடி வரேங்க, என்கிட்ட ஒரு பொம்மை இருக்குது, அதே மாதிரி பொம்மை அவர்கிட்ட இருக்குது, அந்த பொம்மையை கொடுத்தா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வரணும். அது அந்த பச்சை கிளி வந்து அந்த பொம்மையை எடுக்கும், அதை எடுக்காதீங்க, அது என் பொம்மை, அதே மாதிரி தான் இன்னொரு பொம்மை வரணும்னு. அது என்ன கதை ஒன்றும் புரியல. அந்த டாஸ்க் அப்படியே நின்று போச்சு. உடனே பிக்பாஸ் பார்த்தார், ஓகே இந்த டாஸ்க் இதோட ஏற கட்டு போங்க, முடிஞ்சிடுச்சு. அடுத்த டாஸ்க்லாம் இதெல்லாம் கொடுத்துட்டு ராயல் என்ஃபீல்டை தூக்கி நம்ம முத்துக்கிட்ட கொடுத்தாச்சு, அவர் தான் வின்னர்னு.
அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஆனால் இதை வச்சுட்டு எப்படி தான் கமெண்ட்ஸ் போடுறாங்க ஒன்றும் புரியல, ஒன்றுமே இல்லை இன்றைக்கி. இதில் வேறு இப்படி பேசலாம் அப்படின்னு இவ்வளோத்தையுமா நோட் பண்ண முடியும்? சண்டை எப்போ பாரு பிரச்சனைங்க. அப்புறம் கடைசியில் ஜாக்லின்னு அந்த சவுண்டும் இல்லடி இல்லை மச்சான், அதாவது மச்சான் மச்சான்னு பேசுகிறாங்க. அப்போ ஜென்ட்ஸ் வந்து வாடி பொடின்னு பேசிப்பாங்கன்னு தெரியல. நீ பேசுனது அப்படி இல்லடி, அது இல்லை மச்சான், நீ அப்படி சொன்ன எனக்கு இதெல்லாம் என் மண்டையை கழுவுற வேலைலாம் இப்படி வேணாம் அப்படின்னு இவ சொல்கிறா, அவ சொல்கிறா. ஐயோ இதுதான் மற்றபடி இன்றைக்கி ஜீரோ பாயிண்ட் ஓ அப்படின்னு வச்சுக்கலாமா? அவ்வளோதான், நாளைக்கு வந்தால் பார்த்துக்கலாம், அவ்வளோ. சரி, அது போல் இன்னொரு கதை முடிச்சிடலாமா? ஏன்னா இது ஏழு நிமிஷம் தான் ஆகுது, சாரி பத்து நிமிஷம் ஆயிடுச்சா? சரி, இன்னும் கொஞ்சம் முடிச்சிடலாம். இப்போது இந்த ஜனவரி முடிஞ்ச உடனே பிப்ரவரி வருதுல்ல, இந்த பிப்ரவரி வந்து ரொம்ப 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 பெசலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் நீங்களே இப்போயே வேணால் அந்த மந்த்லி ஷீட்டில் பாருங்கள், சூப்பரான பிப்ரவரி. இதை மாதிரி இந்த பிப்ரவரி மாதிரி எப்போ வரும் தெரியுங்களா? எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். இது வந்து இதுக்கு முன்னே எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷம் கழித்து பாருங்களேன், அப்போ வந்தது. அதே மாதிரி இப்போ வந்திருக்கு, இன்றைக்கி வந்திருக்கு. இது இத்தோடு எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷம் கழித்து தான் வரும். இதே மாதிரி என்னடா இதில் விஷயம் பார்த்தா, பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டு தேதி தானே, இருபத்தெட்டு நாள் கரெக்டாக. திங்கக்கிழமை நாலு நாள் வருதுங்க, செவ்வாய்க்கிழமை நாலு நாள் வருதுங்க, புதன்கிழமை நாலு நாள் வருதுங்க, வேழன் நாலு, வெள்ளி நாலு, சனி நாலு, ஞாயிறு நாலு, எல்லா கிழமையும் நாலு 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 நாள் வருது. நாலு ஏழு இருபத்தெட்டு. இது ரொம்ப ஸ்பெஷல். இது இதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மிராக்லின் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு அதிசயமான இயராக இருக்குது. இந்த வருஷத்தில் நம்ம இருக்கிறோம் பாருங்கள், அது பெரிய சந்தோஷம். அடுத்து எட்நூற்றி இருபத்தி மூணு யார் இருப்பான்னு தெரியாது. நம்ம நம்ம பிரான்ச் காலி பண்ணிட்டு போயிடுவோம், அடுத்த பிரான்ச் யார் வராங்கன்னு தெரியாது, அதான் விஷயம். அப்புறம் இன்னொன்று, இது நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்க. இப்போ நீங்கள் மந்த்லி ஷீட்டில் போய் பாருங்கள், நாலு நாலு நாள் வருது. நான் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். வெறும் எல்லா கிழமையும் நாலு நாலு நாள் வர்றது இது ஒன்று தான், வேறு எப்பவும் கிடையாது. இன்றைக்கி நான் பார்க்கல, பிப்ரவரி மாதம் நான் பார்க்கலன்னா நீங்கள் எட்நூற்றி இருபத்தி மூணு கழிச்சு எட்நூற்றி இருபத்தி மூணு வருஷம் கழித்து பாருங்கள், அப்போ இது வரும். ஓகேவா? அப்போ நம்ம இருந்தால் ஒருத்தர் மீட் பண்ணலாம், நல்லா தான் இருக்குதுல்ல, இருந்தால் மீட் பண்ணுவோம். கவலை, அந்த கான்ஃபிடென்ட் வேணும், நம்ம இருப்போம் அப்படின்னு. ஓகேவா? அப்புறம் இன்னொன்று, சில பேர் படுத்த உடனே தூக்கம் வர மாட்டேதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதில் ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். அது ஒரு நாட்டு வைத்தியம் மாதிரி ஒன்று சொன்னார். படுத்த உடனே தூக்கம் வர மாட்டேது, ரொம்ப நேரம் தூக்கம் வராமல் பேரண்டுட்டு இருக்கேன், இதுக்கு நான் மத்தியானம் கூட தூங்குறதில்ல, எனக்கு என்னன்னு தெரில, ஓவர், அதாவது கவலையும் கிடையாது, இருந்தாலும் படுத்தா தூக்கம் வர மாட்டேது, முழிச்சிட்டே இருக்கின்றது. அதுக்கு என்ன மருந்துன்னா, இந்த வெங்காயம் எடுக்கிறீங்களே, வெங்காயம் மேல் தோல் மட்டும் எடுத்துக்கோங்க. நம்ம வெங்காயம் வந்து சமையல் பண்ணும்போது அந்த மேல் தோலை எடுத்து போட்டு உள்ளே தான் நம்ம பண்ணுவோம். மேலே ரெண்டு தோல் எடுத்துருவாங்க, அந்த தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து நல்லா நைஸாக ஒரு நாலு நாளாக கட் பண்ணி அதை வச்சுக்கோங்க. ஒரு சுடு தண்ணி மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயத்தோலை போடுங்க. ஒரே ஒரு ஏலக்காய் அதில் போடுங்க. கொஞ்சம் இஞ்சி ஒரு பீஸ் நல்லா அதை துருவி அதையும் அதில் போடுங்க. போட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வைங்க. அவர் சொன்னது தான், எனக்கு தெரியாது. கொதிக்க வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணி அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா அன்றைக்கி நல்ல தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. அதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா தூக்கம் வராமல் நிறைய பேர் இப்போ இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட சொல்லுவாங்க, டேய் நீ பன்னெண்டு மணிக்கு கூட நான் வாட்ஸ்அப் பார்த்தேன்டா, ரெண்டு மணிக்கு ஏன்ட்டான். சில பேர் ரெண்டு மணிக்கெலாம் குட் மார்னிங் அடிப்பாங்க. அட என்னடா இவன் தூங்க மாட்டானா நம்ம நினைப்போம். அதனால் இப்படி பண்ணி பார்த்தா அவங்களுக்கும் தூக்கம் வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அப்படின்னு பண்ணுங்கள். இன்னொன்று, தூக்கத்தில் நம்ம குரட்டை விட்றோம் இல்லை, சில பேர் சொல்லுவாங்க, நானே கூட சில பேர் பார்த்துருக்கேன், அவன் பக்கத்தில் படுக்க முடியாது அப்படின்னா. குரட்டை விடுறவங்களாம் கனவே வராதான், அது பெரிய விஷயம். அதனால தான் ஜாலியாக தூங்குறான் பொழுது. கனவு வந்தால் நம்ம எழுந்து உக்காந்துருப்போம். அவனுக்கு கனவே வரல, ஆனால் சவுண்ட் பார்ட்டி மாதிரி கொரட்டை விட்டுன்னு தூங்குறான். இதுதான் விஷயம். ஓகே, இந்த வைத்தியம் பண்ணி பாருங்கள். தூக்கம் வரத்துக்கு ஆனியன் தோல் எடுத்து நாலுக்கே எடுத்து தோலை வெளியே போட்டாருங்க. அதை எடுத்து வச்சு அதை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அதில் ஒரு இஞ்சி கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போடுங்க. நல்லா கொதித்த பிறகு ஃபில்ட்ரு பண்ணி அது கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் இருக்கும். பட் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. கொஞ்சம் வெத வெதன்னு சூடாக குடிச்சு என் மேலே பழிய போடாதீங்க. நல்லா வெத வெதன்னு குடிச்சிட்டிங்கன்னா தூக்கம் நல்லா வரும். வந்துச்சுன்னா எனக்கும் சொல்லுங்கள், நான் நாலு பேர் சொல்லுவேன். ஏன்னா நான் இப்போ தான் கேள்விப்பட்டேன், அதை உடனே ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, பாய். பிப்ரவரி மாதம் தான் பாருங்கள், இருபத்தஞ்சாவது வருஷம். ஓகே, அடுத்த மாதம் கேலண்டர், மந்த்லி கேலண்டர் தான் எடுத்து பாருங்கள். நான் பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இல்லை இருங்க ஒரே நிமிஷம், நான் கேலண்டரை காமிச்சிடுறேன். ஓகேவா? நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிப்ரவரியா வாங்க, ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு சரியா? சண்டே எப்படி வருது பாருங்கள். இந்த ஒன்று, இதுவும் நாலு, ஓகேங்களா? இதுவும் நாலு, எல்லாமே நாலு நாளாக வருது பாருங்கள். ஸோ நாலு ஏழு இருபத்தெட்டு, இதுதான் விஷயம். ஓகே, பார்ப்போம். இதை மாதிரி எப்போனா எனக்கு திடீர்னு ஐடியா வந்துச்சுன்னா திடீர்னு ஒரு நாள் பார்த்தேன், இப்போ தான் பார்த்தேன். ஆனால் இது எட்நூற்றி இருபத்தி மூணுன்றது ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், அதான் விஷயம். ஓகேங்களா? பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தூக்கம் வரலன்னா நான் சொன்ன ஐடியா படி போட்டு நல்லா தூங்குங்க. ஏன்னா நம்மளுக்கு ரெஸ்ட்டு தாங்க தேவை. ஓகே, பாய்.